بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் எங்களுடைய எவ்வளவு இரக்கம் சகோதரர்களே. அதான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக மாறுவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வளர்த்த ஆசரோடு இறக்கப்படாதவன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரியப்பா அபூ தாலிபோடு இறக்கப்படாதவன், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவியோடு இறக்கப்படாதவன், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவியோடு இறக்கப்படாதவன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சாச்சா அபூ லஹபோடு இறக்கப்படாதவன், என்னோடையும் உங்களோடையும் இறக்கப்பட்டு எங்களை முஸ்லீமாக படைச்சி இன்றைக்கு அவன் குர்ஆனை படிக்கிற பாக்கியத்தையும் தந்திருக்கான். இதுக்கு நன்றி செலுத்தலுமா எங்களுக்கு? படிச்சு தார பாக்கியத்தை எனக்கு தந்திருக்கான், இதுக்கு எப்படி நான் நன்றி செலுத்துவேன்? இந்த வகுப்பு உங்களுக்கு பிரயோசனமா இல்லையோ, எனக்கு பிரயோசனம். முழு குர்ஆனையும் படிச்சு கொடுத்தா அதொண்டு போதாத அல்லாஹ் அதை கொண்டாவது பொருந்தி கொள்ள மாட்டானா? அதை கொண்டாவது அல்லாஹ் பொருந்தி கொள்ள மாட்டானா? எவ்வளவு பெரிய, இதை விட ஒரு புத்தகம் என்ன இருக்கு தலைக்கு மேல வச்சு சுமக்க வேண்டியது. இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு இதுக்குள்ள என்ன இருக்கின்றே தெரியாது, பாவம். ஆனா முஸ்லீம் அவர் இதுக்குள்ள என்ன இருக்கின்றது தெரியும், எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கு. இப்ப சொன்ன இவ்வளவு எங்க இருந்து சொன்னது? வானத்தால் இறங்கினதா? அவ்வளவு குர்ஆன்ட விளக்கம். அதான் நல்லா சொல்றான் அஞ்சாவது வசனம், இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான வழியை காட்டுவாயாக. சூரத்துல் ஃபாத்திஹா. இப்ப ஆறாவது வசனத்துல அல்லாஹ் நேரான வழி என்றா என்ன, யார் போன பாதை நேரான பாதை என்பதை அல்லாஹ் ஆறாவது வசனத்துல எங்களுக்கு விளங்கப்படுத்துறார். நேரான வழி என்றா யார வழி? சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், எவர்கள் மீதெல்லாம் நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழி. நேரான வழிண்டா யார வழியாம்? அல்லாஹ் யாருக்கெல்லாம் அருள் புரிந்தானோ, அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தான் அதையும் அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன். முதலாவது அல்லாஹ்வுடைய அருளை அடைந்தவர்கள் நபிமார்கள். வஸ்ஸித்தீகீன், இரண்டாவது யார்? சித்தீகீன்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்தீக், அம்மா ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு அன்ஹா, இவர்களுடைய வழி நேரான வழி. வஷ்ஷுஹதா, மூணாவது யார்? சுஹதாக்கள். அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய தீனுக்காக தண்ட உயிரை துச்சமாக மதித்து மௌத்தாகிறவன். நாலாவது யார்?
ஸாலிஹீன், நல்லடியார்கள். அல்லாஹ் தடுத்ததை விட்டு ஒதுங்கி உலகத்துல அல்லாஹ் சொன்னதை மட்டும் செய்யும் நல்லடியார்கள். இவர்களுடைய வழிதான் என்ன வழி? நேரான வழி. இந்த வழியை நீ எங்களுக்கு காட்டுவாயாக. ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், யாருடைய வழி வழி கெட்டது, யார் போனவே தவறானவே, அதையும் அல்லாஹ் சொல்லித்தாரான். இவங்கட வேலை நீங்க போயிடவானாம். யாரவே? கைரில் மக்தூபி அலைஹிம், கைரில் மக்தூபி அலைஹிம், எவர்கள் மீது அல்லாஹுடைய கோபம் உண்டானதோ அவர்களுடைய வழி அல்ல. யார் மீது அல்லாஹ்வோட கோபம் உண்டான? யார் அல்லாஹ்வுடைய கோபத்தை உண்டாக்கினவர்கள்? யார்? யூதர்கள், ஜூஸ், அநியாயக்காரன், ஆக பெரிய அநியாயக்காரன் உலகத்துல. இன்றைக்கும் பார்க்கிறோமா இல்லையா? இவர்களை எங்களை அறியாமலே நாங்க பின்பற்றுறோம். குறிப்பா வாலிபர்கள். இவ்வளோ நடந்தும் இவ்வளோ பட்டினியில மக்களை கொல்றான் அவன். யோசிச்சு பாரு, போன கிழமைய ஹுத்துபா, பலஸ்தீன்ல கஸ்ஸால நடந்த ஹுத்துபா முழு உலகத்துடைய சோசியல் மீடியாலையும் ஃபேமஸ். நான் நினைக்கிறேன் உலக வரலாறுலேயே அவ்வளோ சுருக்கமான ஹுத்துபா போன கிழமை நடந்த ஹுத்துபா. என்ன ஹுத்துபா? இமாம் மிம்பர்ல ஏறி சொன்னார், ஐயுஹன்னாஸ், ஏ மக்களே. ரெண்டு வசனம் தான், ரெண்டு வசனம் தான் ஹுத்துபா. ஐயுஹன்னாஸ், ஏ மக்களே, இன்னனி லா அஸ்ததீஉல் கலாம பிஸபபில் ஜூ, பசியால எனக்கு ஹுத்துபா ஓதுற சக்தி இல்ல. வலா தஸ்ததீஊன ஸமாஅ பிஸபபில் ஜூ, பசியால ஹுத்துபாவை கேட்கிற சக்தியும் உங்களுக்கு இல்லை. இறங்கிட்டார், தொழுவிச்சிட்டார். பசி, ஹுத்துபா ஓதுற சக்தி. ஹுத்துபா ஓதுறாக்களுக்கு தான் தெரியும் ஹுத்துபா எவ்வளவு கஷ்டம். கீழடிக்கிறாக்களுக்கு விளங்க, எனக்கு கீழே இருக்கிறார்கள் விளங்காது. எவ்வளோ எனர்ஜி வேஸ்ட் ஆகுற ஹுத்துபா செய்யும் போது, சத்தம் போடும் போது, கத்தும் போதும் கத்தும் போது, பயான் முடிஞ்சு எவ்வளோ தலைவலிக்கும் உலமாக்கள்கிட்ட கேட்டுப்பார். லேசி இல்லை, சும்மா உட்கார்ந்து பேசுற மாதிரி தான் விளங்கும். முழு எனர்ஜியும் வேஸ்ட் ஆகுது. சும்மா வாசிக்கிற ஒன்று இருக்குது. எங்களோட எக்ஷனோட எங்களை எடுத்து அந்த ஒரு அது ஒரு விஷயத்துக்குள்ள இறங்கி பயான் பண்றது இருக்குது, லேசி இல்லை. உலகத்துல நடந்த ஆக சிறிய ஹுத்துபா. பசி, மக்கள் எல்லாம் செத்து மடிகிறாங்க. யார் காரணம்? இந்த யூதன். இந்த யூதன் இரக்கமே இல்லாதவன், கொடுங்கோலன்.
இந்த உலகத்துல எந்த சமூகமும் செய்யாத அநியாயத்தை செய்கிறான். சகோதரர்களே, அல்லாஹ் விடிவு காலத்தை கொண்டு வருவான். இந்த அதுக்குள்ள இறங்கினான் இன்னைக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை முடிக்க கிடைக்காது. அதால நான் நீண்டு போகல. ஆனா நாங்க அதிகமா துவா செய்யணும் இந்த பெலஸ்தீன் மக்களுக்காக. ஆர்ப்பாட்டம் செய்வது ஒரு பக்கம், அது எதிர்ப்பை வெளிப்படுத்துவது அது ஒவ்வொருவருடைய விருப்பம். ஆனால் சகோதரர்களே, அதிகமாக நோன்பு பிடித்து அதிகமாக நாங்க அந்த மக்களுக்காக துவா செய்யணும். இவன் ப்ராடக்டுகளை நாங்க சாப்பிடப்படாது. இவ்வளவு நடந்தும் அவன் கோழி தான் நமக்கு தேவை, அவருடைய பிஸா தான் இவங்களுக்கு தேவை, அவருடைய அந்த சாஃப்ட் ட்ரிங்க் இல்லாம இவர்களால வாழ இயலுது. என்ன முஸ்லீம்கள் தான். என் எலிஃபண்ட் ஹவுஸை குடிச்சா மவுத்தாயிருவியா? அதுதான் குடிக்கும். அதை கொஞ்சம் அடிச்சா தான் அவருக்கு அந்த குடிச்ச திண்ட மாதிரி. அவன் நீ கொடுக்கிற ப்ரொஃபிட் எடுத்து உண்ட சமூகத்தை அழிக்கிறான் அவன். வாலிபர்கள் உறுதி எடுங்க. சாப்பாடு இல்லாட்டியும் அவன்ட கடைக்கு நாங்க போகக்கூடாது, போகக்கூடாது. ஏன் பாருங்க, அந்த மக்களை பாருங்க, எவ்வளவு கவலையா இருக்கு பார்க்க போகணும். இருபத்தி ஏழு வயசு பொடியன், இருபத்தஞ்சு வயசு பொடியன், நாலு வயசு அஞ்சு வயசு புள்ள பசியால மெலிஞ்சி தோலும் எலும்பும் ஒண்டாகி முகமெல்லாம் ஒட்டி, இந்த தாயுடைய கல்பு பத்துது, தகப்பண்ட கல்பு பத்துது, தின்ன கொடுக்கிறதுக்கு ஒரு மரத்துடைய இலை கூட இல்லை. யூதண்ட சதி. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல யூதர்களுடைய கெட்ட குணங்கள் இருபத்தி இரண்டு குணங்கள் அல்லாஹ் சொல்ற. முதலாவது குணம்தான் ஷிர்க் வைக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் சொல்றான், யுமினூன பில் ஜிப்தி வத்தாவூத். அல்லாஹோட சேர்த்து ஷைத்தான்களையும் கடவுள்களாக நம்புவார்கள். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், அல்லாஹோடையே ஒழுக்கம் இல்லாமல் நடப்பார்கள். என்ன சொல்லுவானாம்? வகாலத்தில் யஹூது யதுல்லாஹி மக்லூலா. அல்லாஹுடைய கைகள் கட்டப்பட்டிருக்குமான். நவுது பில்லா. அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் கஞ்சன், அல்லாஹ் செலவழிக்க மாட்டான். இப்படி சொல்லக்கூடியவன் தான் யூதன். எங்களுக்கு தெரியாது அவனை பத்தி, அதான் பிரச்சனை. அல்லாஹ்ட விஷயத்துல விளையாடுவான். மூணாவது கெட்ட குணம் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய வேதத்தை இஞ்சில தௌராத்த அவனுக்கு தேவை மாறி மாத்துவான். யுஹர்ரிஃபூனல் கலிம அம் மவாதிஇ. நாலாவது கெட்ட குணம், சத்தியத்தை உண்மையை மறைப்பார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு நல்ல குணத்தை கூட சொல்லல யூதர்கள். நாலாவது என்ன? சத்தியத்தை உண்மையை மறைப்பான்.
ஹக். அஞ்சாவது, ரசூல்மார்களை பொய்ப்பிப்பார்கள். அஃபகுல்லமா ஜாஅக்கும் ரசூலும் பிமா லா தஹ்வா இஸ்தக்பர்தும் ஃபஃபரீகன் கத்தப்தும். அல்லாஹ் உலகத்தில் அனுப்பின உண்மையாளர்கள் நபிமார்கள் இவர்களை பொய்யர்கள் என்று சொல்லுவார். ஆறாவது கெட்ட குணம் என்ன தெரியுமா? நபிமார்களை கொலையும் செய்வான். வரலாற்றுல பலஸ்தீன்ல ஒரு கல் ஒன்று இருக்குது. வரலாற்று ஆசிரியர்கள் அந்த கல்லு, அந்த பாறாங்கல்ல காட்டி சொல்றாங்க, அந்த கல்லுக்கு மேல மாத்திரம் யூதர்கள் எழுபது நபிமார்களுடைய கழுத்தை வெட்டி இருக்காங்க. எழுபது நபிமாரையும் கொலை செஞ்சு போட்டு ஆட்டுக்கு மாட்டுக்கு புல்லறுத்தவன் எப்படி போவானோ அதை போல போவான். சப்ஜெக்டே இல்லை. நபிமாரே சப்ஜெக்ட் இல்லாம கொண்டவனுக்கு இந்த கசால் இருக்கிற முஸ்லிம்களை கொல்றது பெரிய விஷயம். மனிதாபிமானம் இல்லாதவன், இரக்கம் இல்லாதவன், இரக்க சிந்தனை கல்புல ஈரம் இல்லாதவன். அதான் அல்லாஹ் சொல்றான், ஏழாவது கெட்ட குணம் கடினமான உள்ளம், கல் நெஞ்சம். அல்லாஹ் சொல்றான், சும்ம கஸத் குலூபுக்கும் மின் பஅதி ذلك ஃபஹிய கல் ஹிஜாரதி அவ் அஷத்து கஸ்வா. அல்லாஹ் சொல்றான், யூதர்களே உங்களுடைய கல்புகள் கல்லை விட மோசமானது. இவனை நாங்க பின்பற்றேலுமா சகோதரர்களே? அவன் ப்ரொடக்டுகள் அவனை போல முடிவெற்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகா முடி வளர்த்து காட்டி இருக்கிறாங்க, எவ்வளவு அழகா முடி வெட்டி காட்டி இருக்கிறாங்க. ஏன் நாங்க யூதனை போல முடி வெட்டோம்? அல்லாஹ் சொல்றான், எட்டாவது கெட்ட குணம் மோசடி. ஃபபிமா நக்திஹிம் மீசாகஹும், உடன்படிக்கை செய்துவிட்டு அந்த உடன்படிக்கையை முறிப்பார்கள். ஒன்பதாவது அல்லாஹ் சொல்றான், நிஃபாக், முனாஃபிக்தனம், நடிகன். யூதர்கள் யார்? நடிகர்கள். வைதா ஜாஊக்கும் காலு ஆமன்னா, எங்கள்கிட்ட வந்தா நல்லவனை போல நடிப்பான். முஸ்லிம்களை கண்டா ஈமான்தாரி மாறி நடிப்பானாம். வகத் தகலூ பில் குஃப்ர், அல்லாஹ் சொல்றான், ஆனா ஈமான்தாரி அல்ல அவன், ஏமாந்துராது, அவன் ஆகப்பெரிய இறை நிராகரிப்பாளன். அல்லாஹ் சொல்றான், பத்தாவது கெட்ட குணம், முஸ்லிம்கள் என்றாலே அவனுக்கு வெறுப்பு, முஸ்லிம்களை பிடிக்காது. அல்லாஹ் சொல்றான், லதஜிதன்னாஸ லதஜிதன்ன அஷத்தன்னாஸி அதாவத்தன் லில்லதீன ஆமனுல் யஹூத். முஸ்லிம்களுக்கு இந்த உலகத்துல ஆக பெரிய எதிரி யார் தெரியுமா? யூதர்கள். அல்லாஹ் சொல்றான், பதினோராவது கெட்ட குணம், அறிவு இருக்குமாம், மார்க்க அறிவு இருக்குமாம், ஆனா எந்த பிரயோசனமும் கிடையாது. நான் சொன்னேன், டிக்ஷனரி எழுதின யார்? யூதன். அல்லாஹ் உதாரணம் சொல்றான், மஸலுல்லதீன ஹும்மிலு தௌராத் சும்ம லம் யஹ்மிலூஹா கமதலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா. அல்லாஹ் சொல்றான், யூதர்களுக்கு உதாரணம் ஏடுகளை சுமக்கக்கூடிய கழுதைகளை போல. ஏடு சுமக்கிற கழுதையை போல. கழுதைக்கு மேல எத்தனை தப்சீர் கிதாபை ஏற்றினாலும் அது தப்சீர் செய்யுமா? அது கழுதை. அதை போலதான் யூதன், அவனை பின்பற்றிராதீங்க. அல்லாஹ் சொல்றான், பன்னெண்டாவது கெட்ட குணம், தீமைகளை பாவங்களை விரும்புவார்களாம். கானூ லா யதனௌஹவுன அன் முன்கரின் ஃபஅலூ, செய்யக்கூடிய பாவத்தை விடமாட்டார்கள். பதிமூணாவது அல்லாஹ் சொல்றான், குழப்பத்தை உண்டாக்குவார்கள். வயஸ்அவுன ஃபில் அர்தி ஃபஸாதா. பதினாலாவது அல்லாஹ் சொல்றான், வட்டி நல்லா சாப்பிடுவாங்க. வஅக்திஹிமுர் ரிபா வகத் நுஹு அன், வட்டியை சாப்பிடாதன்னு அல்லாஹ் சொன்னாலும் நல்லா வட்டியை சாப்பிடுவாங்க. கண்ணியமான சகோதரர்களே, ஆகையால வட்டி சாப்பிடுறது யார பழக்கம்? யூதர்களுடைய பழக்கம். வட்டியை தின்றாதீங்க, ஆக பெரிய பாவம். அல்லாஹ் சொல்றான், பதினான்காவது கெட்ட குணம், மக்களுடைய சொத்துக்களை அபகரிப்பார்களாம். வஅக்லிஹிம் அம்வாலன் நாசி பில் பாத்தில், மக்களுடைய சொத்துக்களை அநியாயமாக அபகரிப்பார்களாம். அல்லாஹ் சொல்றான், பதினாறாவது கெட்ட குணம் அல் ஹசத், பொறாம. வத்த கசீரும் மின் அஹ்லில் கிதாப் லவ் யருத்தூனகும் மின் பஅதி ஈமானிக்கும் குஃபாரா. நாங்க முஸ்லிம்கள் எல்லாம் காஃபிர்களாக மாறணும் என்று ஆசைப்படுவான். முஸ்லிம்களோட பொறாம, பொறாம தான் காரணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விருந்துக்கு கூப்பிட்டு தலைக்கு மேல கல்ல தள்ளி கொலை செய்ய பார்த்த மதீனால. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் வந்து காப்பாத்தினார், நீண்ட வரல. பொறாம ஏன்? நபியோட பொறாம. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை விட இவர் மிஞ்சிட்டார். ஏன்? அவங்களோட ஆரம்பம் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம். தௌராத் இறங்கினது அவங்களுக்கு. ஆனா எல்லாத்தையும் வழிகெடுத்துட்டான், மாத்திட்டான். பதினேழாவது கெட்ட குணம் அல்லாஹ் சொல்றான், துனியாவுடைய மோகம். இன்றைக்கு முஸ்லிம்களையும் விடல சகோதரர்களே. லலதஜிதன்னஹும் மஹ்ரஸன் நாசி அலா ஹயா. பதினெட்டாவது சொல்றான் அல்லாஹ், கோழைத்தனம். வய்யுகாத்திலூக்கும் யுவல்லூக்குமுல் அத்பார். தைரியசாலிகள் இல்ல, கோழைகள். ஈரான் அடிக்க போகல கெஞ்சினானா இல்லையா? ஈரான் அடிக்க போகல, நிப்பாட்டு நிப்பாட்டு, பயம், உயிருக்கு பயம். கோழைகள், முஸ்லிம்களை போல தைரியம் இல்ல. பத்தொன்பதாவது அல்லாஹ் சொல்றான், ஏமாத்துக்காரர்கள். வகாலு லன் யதுகுலுல் ஜன்னத இல்லா மன் கான ஹூதன் அவ் நஸாரா. அவனே ஏமாற்றத்தில் இருக்கிறான். சொல்றானாம் யூதர்கள் மட்டும்தான் சொர்க்கம் போகலாம். இருபதாவது அல்லாஹ் சொல்றான் புகில், கஞ்சத்தனம், கஞ்சூஸ். செலவழிக்காதவர் யார் தெரியுமா? யூதர்களை போல. அல்லாஹ் சொல்றான் ஆக பெரிய கெட்ட குணம் மக்களுக்கு ஒரு ஈச்சம்பழ துண்டை கூட கொடுக்க மாட்டான். அவ்வளவு பஞ்சத்துல அடிபட்டவன் தான் யூதன். இருபத்தி ஒன்றாவது எல்லை மீறக்கூடியவன். வலகத் அலிம்துமுல்லதீன அஅ்ததவு மின்கும் ஃபிஸ் சப்த். அல்லாஹ் ஒரு கட்டளையை போட்டா அதை செய்யவே மாட்டான், அதுக்கு மாற்றம் தான் செய்வான். இருபத்தி ரெண்டாவது கெட்ட குணம்தான் அல்லாஹுடைய வசனங்களை மறுப்பான். வகுஃப்ரிஹிம் பி ஆயாத்தில்லா. இன்னும் பல கெட்ட குணங்களை அல்லாஹ், யூதர்களுடைய கெட்ட குணங்களை அல்லாஹ் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுல மட்டுமல்ல, அல்லாஹ் முழு குர்ஆன்லையும் சொல்றான். ஆக கண்ணியமான சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதித்தவர்கள் யார்? யூதர்கள். கைரில் மக்தூபி அலைஹிம்டா என்ன வரணும் கல்புல? யூதர்களுடைய வழி அல்ல. ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான் வலத்தாலீன், லாலீன், வழிகெட்டவர்கள். யார் வழிகெட்டவர்கள்? யார் வழிகெட்டவர்கள்? நசாராக்கள். நசாராண்டா சொல்லுங்களேன், நசாராண்டா யார்? ஆ, அவங்க தான் நாக்கள், சிலுவைக்காரர்கள். உலகத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை தெய்வமாக நம்பியவர்கள் அவர்கள் தான் யாரு? நசாராக்கள். இவர்களும் வழிகட்டவர்கள், வழிகட்டவர்கள். இவங்க ரெண்டு பேரையும் நாங்க என்ன செய்யப்படாது, பின்பற்றப்படாது. கடைசியாக ஒரு சம்பவம், அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை எழுப்பாட்டி, மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை எழுப்பாட்டி அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்பானா. என்ன கேள்வி? இந்த உலகத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வணங்கினாக்கள் தானே இப்ப கூடிய இருக்கான். நீங்க சொல்லுங்க, முஸ்லிம்ஸ் மெஜாரிட்டியா கிறிஸ்டியன்ஸ் மெஜாரிட்டியா? அவங்க தான் மெஜாரிட்டி, அவங்க தான் மெஜாரிட்டி. ஏன்? உலகமெல்லாம் அவன் மதத்தை பரப்புறதுல ஆக தீவிரம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தெய்வம். இன்னல்லாஹ சாலிசு சலாசா, அல்லாஹ் மூன்று கடவுள்களில் மூணாவது. மூணு கடவுள் யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ். எப்படி? இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாராம்? அல்லாஹ்ட மகனாம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் யாராம்? அல்லாஹ்ட மனைவி. எவ்வளவு பெரிய வார்த்தை. அல்லாஹ் சொல்றான், லேசான வார்த்தைன்னு தெரியுமா இது? எவ்வளவு பயங்கரமான வார்த்தை தெரியுமா? தகாது ஸமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு, வானங்கள் வெடிக்க பாக்குது. வதன்ஷக்குல் அர்து, பூமி துண்டு துண்டாக பிளக்க பாக்குது. வதஹிருல் ஜிபாலு ஹத்தா, மலைகள் பஞ்சுகளாக பறக்க பாக்குது. ஏன் தெரியுமா? அந்த அவுலிர் ரஹ்மானி வலதா, என்ன பார்த்து எனக்கு புல்லரிக்கின்னு சொல்லிட்டான்.
பரிசுத்தமான ரப்பு அல்லாஹ், அவனுக்கு புல்லரிக்கின்னு சொன்னா அல்லாஹ் பொறுமையா இருக்கிறான். ஆனா அல்லாஹ் சொல்றான், நான் படைச்ச வானத்தால பூமியால மலைகளால இந்த வார்த்தையை தாங்க முடியல. சுப்ஹானல்லாஹ். உடுவானா அல்லாஹ்? நான் சொன்னனே, அல்லாஹ்ட டேட் என்ன date? Day of judgment, after life. அல்லாஹ்ட டேட் அது, அல்லாஹ்ட கோட் அது. நீதம் மாத்திரம் நிலைநாட்டப்படும் கோட். அல்லாஹ் எழுப்புவான், வாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை தெய்வமா வணங்கின அவ்வளோ பேரும் எழும்பும். எழும்பி மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிடுவானாம், இங்க வா, கூப்பிடுவானாம், வா. எல்லாரும் வந்துடுவாங்க, எல்லாரும் இருப்பாங்க. இவங்க நினைப்பாங்க, ஆ எங்கட ஆள் வந்துட்டார், எங்களை காப்பாத்துவார். அல்லாஹ் கேட்பானாம், சூரத்துல் மாயிதால சொல்றான், அஅன்த குல்த லின்னாஸ், இவங்கள்ட்ட நீங்க சொன்னீங்களா ஈசா அலைஹிஸ்ஸலாம், இத்தஹிதூனி வ உம்மிய இலாஹைனி மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை வணங்காம என்னையும் எந்த உம்மா மரியமையும் தெய்வமாக வணங்க சொல்லி நீங்க சொன்னீங்களா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த கேள்வியை கேட்டத்தோட இடி புழுந்தவன் எப்படி நடுங்குவானோ அதை போல நடுங்குவாங்களாம். சொல்லுவாங்களாம், கால சுபஹானக், பரிசுத்தமானவனே, நான் அப்படி சொல்லல. அல்லாஹ்க்கு தெரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லலண்டு. ஆனா யாரெல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வணங்கினாங்களோ அவங்களுக்கு முன்னால் அல்லாஹ் நிரூபிச்சுட்டு சொல்லுவான், எல்லாரும் போ நரகம், ஒக்கம கெளிம்ம நரகங்க போங்க, நிரந்தரமாயிரி. அதான் வழிகெட்டவர்கள். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாத்துட்டான். ஆகையால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அதான் அல்லாஹ் சொல்றான் ஏழாவது வசனத்துல, கைரில் மக்தூபி அலைஹிம், யார் மீது அல்லாஹ்வுடைய கோபம் இறங்கியதோ, வலத்தாலீன், யார் வழிகெட்டார்களோ இவர்களுடைய வழியை நீ காட்டி தந்திராதே அல்லாஹ். ஆகையால் இதோட இன்றையோட இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய தஃப்சீரை இன்ஷா அல்லாஹ் முடிவுக்கு கொண்டு வரும். இதுக்கு அங்கால நீட்டினா அது இன்னும் போய்கொண்டே இருக்கும். ஆக முக்கியமான ஒரு பிரதானமான சூரா, நாங்கள் அதனுடைய தஃப்சீரை பார்த்திருக்கிறோம். ஹஸரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லவ் அக்பல்னா அலா ஃபாத்திஹத்தில் கிதாப் லஹம்மல்னா மின்ஹா சப்ஈன பஈரன் முஹம்மலத்தன் பிமஆனி ஹாதிஹி சூரா. சூரத்துல் ஃபாத்திஹா இருக்குது, நான் சொன்ன மாதிரி உலமாக்கள் சொன்ன மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விளக்கத்தை மட்டும் கிதாபுகளாக எழுதினா அதுல அர்த்தத்தை மட்டும் எழுபது ஒட்டகங்கள்ல சுமக்கலாம்.
அவ்வளோ விளக்கம் இருக்குது. ஆனா எங்களால முடியுமான அளவுக்கு நாங்க சுருக்கமாக பார்த்தோம். ஹதரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு அசர் சஹீஹ் இப்னு ஹிப்பான்ல பதிவாகிறது. அல்லாமா இப்னு அசாக்கிர் பதிவு செய்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபியுடைய ஒரு அசர் சொல்றாங்க, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் மொத்தமாக நூத்தி நாலு வேதங்கள் அல்லாஹ் இறக்கினான். நாலு வேதம் நூறு ஏடு. நாலு வேதம் என்ன? தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன், ஃபுர்கான். இது நாலும் வேதம். மற்ற நூறு ஏடுகள் என்னென்ன ஏடுகள்? ஐம்பது ஏடுகள் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம்டா யார் தெரியுமா? புதுசா இருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன், அவரும் ஒரு நபி. ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் முப்பதாவது முப்பது ஏடு. இப்ப நூறுல ஐம்பது யாருக்கு? ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்து. முப்பது யாருக்கு? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் நாலாவது வானத்துல இருக்காங்க இப்பயும், நாலாவது வானத்துல. புகாரில வருது. பத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு, பத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்துலயும் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். என்ன, அவருக்கு தௌராத் வேதத்தையும் கொடுத்து எக்ஸ்ட்ராவா அல்லாஹ் பத்து ஏடுகளையும் கொடுத்திருக்கான். ஏடுண்டா என்ன? அதுல மார்க்கத்துடைய சட்டங்கள் விளக்கங்கள் எல்லாமே இருக்குது. அல்லாஹ் என்ன செஞ்சானாம், ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த நூத்தி நாலு நாலு வேதங்களுடைய விளக்கத்தையும் நூறு ஏடுகளுடைய விளக்கத்தையும் அவுதஅ உலூமஹா அர்பஅத்தம் மின்ஹா அத்-தௌராத் வல் இன்ஜீல் வஸ் ஸபூர் வல் ஃபுர்கான் சும்மா அவுதஅ உலூம ஹாதிஹில் அர்பஅ அல் ஃபுர்கான். இந்த நூத்தி நாலு ஏடுகளுடைய விளக்கத்தையும் அல்லாஹ் இந்த குர்ஆன்ல இறக்கினான். நூ முழு நபிமார்களுக்கு விளக்கப்பட்ட எல்லாத்துடைய சுருக்கம் தான் என்ன? குர்ஆன். அதுக்கு பின்னால சொல்றாங்க, சும்மா அவுதஅ உலூமல் குர்ஆனியல் முஃபஸ்ஸல சும்மா அவுதஅ உலூமல் முஃபஸ்ஸலி ஃபாத்திஹத்தல் கிதாப். பின்னால் அல்லாஹ் என்ன செஞ்சானாம், இந்த முழு குர்ஆனுடைய விளக்கத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சானாம், இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுல தியரி ஆக்கினான். இப்ப சூரத்துல் ஃபாத்திஹா தான் என்ன? குர்ஆனுடைய தியரி. முழு சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய தியரியும் ஒரு வசனத்துல தான் இருக்கிறான். என்ன வசனம்? ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன். உன்னையே வணங்குகிறோம், உனக்கிட்டே உதவி தேடுறோம். இந்த குர்ஆனை படிக்கிற என்னத்துக்கு? அவனை வணங்குறது. இதெல்லாம் படிக்கிற என்னத்துக்கு? அவனை மட்டும் மௌத்து வரைக்கும் வணங்கி கலிமாவோட மௌத்தா போறது. இதான் நோக்கம். முழு குர்ஆன், முழு வேதங்களுடைய முழு விளக்கமும் எதில் இருக்குது? சூரத்துல் ஃபாத்திஹால தான் இருக்குது. அதான் ஆக சிறந்த உயர்ந்த சூரா தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா. இப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நான் ரெண்டாக பிரிக்க போறேன். எத்தனையா பிரிக்க போறானா? ரெண்டா பிரிக்க போறானா. முஸ்லிம்ல வருது, பாதி அல்லாஹ்வுக்கு பாதி நமக்கு.
பாதி அல்லாஹ்வுக்கு, பாதி யாருக்கு? நமக்கு. இப்ப நாங்க இந்த சிந்தனையோட நாங்க தக்பீரை கட்டி ஓதணும். ஓதுவோமா இன்ஷா அல்லாஹ்? இப்ப நாங்க தக்பீரை கட்டி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இப்படி சொன்னத்தோட அல்லாஹ் சொல்லுவானாம், ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ன அர்த்தம்? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு மட்டும் சொந்தம். இப்படி நாங்க சொல்லும் போது அல்லாஹ் பதில் சொல்றானாம், என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். சுப்ஹானல்லாஹ். இப்ப நாங்க அர் ரஹ்மானிர் ரஹீம், அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொன்னால் அர் ரஹ்மான் ரஹீம் என்ன அர்த்தம்? அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அல்லாஹ் சொல்றானாம், அஸ்னா அலைய அப்தி, என்னுடைய அடியான் என்னை துதித்து விட்டான். இப்ப மாலிகி யௌமித்தீன், நாங்க மாலிகி யௌமித்தீன் என்று சொன்னால் போன வகுப்புல பார்த்தோம், மாலிகி யௌமித்தீன் என்ன? கியாமத் நாளுடைய அதிபதி. பெரிய விளக்கம், பெரிய ஒரு பவர், அல்லாஹ்வோட பவர். இப்படி சொன்னா அல்லாஹ் சொல்றானாம், மஜ்ஜதனி அப்தி, அல்லாஹ் சொல்லுவானாம், என்னுடைய அடியான் என்னை சங்கைக்குரியவனாக ஆக்கிவிட்டான், என்னை கீர்த்தி மிக்கவனாக ஆக்கிவிட்டான். எவ்வளவு இரக்கம் எங்களோட அல்லாஹ். நாங்க ஒவ்வொரு ஃபாத்திஹா ஓதும் போதும் அல்லாஹ் பதில் சொல்றான். இப்ப நாங்க வந்து அடுத்தது ஓதுவோம் என்ன? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னை வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நேரான வழிண்டா யார் வழி? நபிமார்கள், சித்தீக்கீன்கள், சுஹதாக்கள் வழி. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், யூதர்களுடைய வழியும் அல்ல, நசாராக்கள் வழியும் அல்ல, இந்த வழியை எங்களுக்கு காட்டியா அல்லாஹ்ன்னு நாங்க துவா செஞ்சா அல்லாஹ் சொல்றானாம், இந்த பாதி என்னுடைய அடியானுக்கு. எந்த பாதி? ஈயாக்க நாபுதுல இருந்து வலல்லாலின் வரைக்கும் யாருக்காம்? நமக்கு. அல்ஹம்துலில்லால இருந்து மாலிக் யௌமித்தீன் வரைக்கும் யாருக்காம்? அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ் சொல்லுவானாம், என்னுடைய அடியான் என்ன புகழ்ந்துட்டான், என்ன கண்ணியப்படுத்திட்டான், என்ன சங்கையானவன் ஆக்கிட்டான். என்னுடைய அடியான் வலி அப்தி மா சஅல, என்ன கேட்கிறானோ நான் அவனுக்கு நிச்சயமா கொடுப்பேன். அல்லாஹ்வோட வாக்கு. நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட பெரிய கிருபை, அல்லாஹ்வோட பெரிய ரஹ்மத்து. மூணு நாள் எடுத்து ஒரு மாசத்துக்கு மேல நாங்க இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹாவை படிச்சிருக்கிறோம்.
என்னால் எவ்வளோ ஏழுமோ என்னுடைய சக்திக்கு ஏற்ப நான் உங்களுக்கு அதில் விளக்கத்தை சொல்லி தந்திருக்கிறேன். நீங்க உங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தெல்லாம் தாராங்க, நீங்க பாருங்க, படிங்க, பாடமாக்குங்க, மற்ற மக்களுக்கு சொல்லுங்க. முதலாவது குர்ஆனுடைய சட்டம், குர்ஆன்ட ஹக் என்ன தெரியுமா? நாங்க சரியா ஓதணும். ரெண்டாவது அதை சரியா விளங்கணும். மூணாவது அதை சரியா அமல் செய்யணும். நாலாவது மற்ற மக்களுக்கு எத்தி வைக்கணும். இது குர்ஆன்ட கடமை. இது அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சூரத்துல் பக்கராவை மட்டும் பத்து வருஷம் படிச்சாங்க. ஏன்? ஒரு வசனத்தை படிக்கிற, அமல் செய்யற, எத்தி வைக்கிறேன். ஒரு ரெண்டாவது வசனத்தை படிக்கிற, அமல் செய்யற, எத்தி வைக்கிறேன். எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்து அடைஞ்சிட்டாங்க. ஆகையால சகோதரர்களே, இந்த குர்ஆன் போதும். இதை நாங்க சரியா கையில் எடுத்தா அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவான், அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்துவான். இதுல பொறுமதியை விளங்குங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றதுதான், முழு உலகத்துக்கும் இந்த குர்ஆனை கொண்டு போய் சேர்க்கணும். சேர்த்தா இந்த முஸ்லிம்கள் வெற்றியாளர்களாக மாறுவார்கள். அல்லாஹ்வோட வேதம் இது. இதை விட அவனை நெருங்கிறதுக்கு வேற எந்த சாதனமும் கிடையாது, வேற எந்த சாதனமும் கிடையாது. ஆகையால இன்ஷா அல்லாஹ் கையில் எடுப்போமா இன்ஷா அல்லாஹ், தொடர்ந்து படிப்போமா இன்ஷா அல்லாஹ், குர்ஆனை விளங்கி அமல் செய்வோமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை பரிபூர்ணமாக படித்து அதை விளங்கி அதை அமல் செய்து மற்ற மக்களுக்கு மெத்தி வைத்து அதன் மூலமாக சுவர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் எனக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் அல்லாஹ் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.